ஒரு போராளி போராளிங்கிறவன் வெறும் ஆயுதத்தை வச்சிருக்க மட்டும் இல்லை சொல்ல சிந்தனையை வச்சுருக்கிறவன் கையில் சரியான கலையை இவன் தான் போராளி ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் இவருக்கு மிக முக்கியமாக அந்த படத்தினுடைய உரையாடல் அது இப்போ பொதுவான சினிமாவில் பேசுகிற முறையை மீறி நான் ரொம்ப இயல்பாக உரையாட எழுதுறது ஏன்னா என் படங்கள் அப்படி இந்த படம் இயல்பாக இருக்குது ஆனால் உரையாடல்கள் மட்டும் அந்த இடத்துல மனோகரா பராசக்தி இயக்குநர் சிவ பிரகாஷ் இயக்கத்தில் காமாட்சி ஜெய கிருஷ்ணன் இ ஃபைவ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேர் அன்பும் பெருங்கோபமும் இந்த படத்திற்கு இசை ஞானி இளைய ராஜா இசை அமைக்கிறாரு அண்ட் இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு இந்த திரைப்படம் நிறைய பேர் பேச தவறியத பேசிருக்கு நாம கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு நான் கேமராவை கையில பிடிச்சேன் ஒளிப்பதிவாளனா எத்தனை ஆண்டுகள் ஆச்சு தெரியல இவ்வளோ காலங்களில் நாற்பது ஆண்டுகள் இவ்வளோ காலங்களில் நான் எவ்வளோ பேரை பார்த்துருக்கேன் நிறைய தயாரிப்பாளர்கள் இவ்வளோ இயக்குநர்கள் எவ்வளோ எவ்வளோ கலைஞர்கள் ஆனால் இவ்வளோ படங்கள் இவ்வளோ திரைக்கதைகள் இவ்வளோ என்னுடைய சிறுகதைவி நாவல்கள் செய்ய தவறியது எல்லாத்தையும் இந்த ஒரு படம் செஞ்சிருக்கு நேற்று முதல்ல நான் ஒரு ஒரு ரெண்டு மதம் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போ அந்த படத்தை ஒரு பார்வையாளனா தான் நான் பார்த்தேன் என் பையன் இந்த கதை நீங்கள் கேட்கணும்ம்பா அப்படின்னு சொல்லிட்டான் ஆனால் இந்த படம் நீங்கள் என்ன நடிக்க விடுங்க அவ்வளோதான் நீங்கள் செய்யணும் சரிப்பா அப்படின்னு விட்டேன் ஆனால் நான் போய் பார்வையாளனா பார்க்கும்போது ஒரு பதட்டத்தோடு தான் நான் பார்த்தேன் அதை அதை விட நேற்று இரவு படத்தை ரெண்டாவது முறையாக நான் பார்க்கும்போது எனக்கு ஏன்னா நான் ஒரு சாதாரண ஒரு ஆள் தான் நான் ஒரு மணலில் உட்காந்து இருபத்தெட்டு வயசாக படம் பார்த்த ஆள் தான் நான் மூணே படம் தான் பெஞ்சில் உட்காந்தே பார்த்துருக்கேன் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி அப்படி ஒரு சாதாரண ஆள் நான் ஒரு இன்றைக்கி இருக்கிற சமூகத்தினுடைய பெரிய சிக்கலாக பேசுது எத்தனை மனங்கள் எத்தனை மனித உயிர்கள் வதைக்கப்படுது அவமானப்படுத்தப்படுது கேவலப்படுத்தப்படுது அதை வந்து ஒரு இந்த திரைக்கலையை சாதிச்சிருக்கு திரைப்படங்கிறது எல்லோரையும் தட்டி தூங்க வைக்கிறது இல்லை கிச்சு கிச்சி மூட்டுறதில்ல சிரிக்க வச்சு அவங்க பணத்தை பிடுங்கிறதோடு மட்டும் இல்லாது அது ஒவ்வொரு துணையும் அறையணும் அவங்க செய்கிற தவறுகளை கேட்கணும் இதை பார்க்கக்கூடியவர்கள் பதில் சொல்லி ஆகணும் அவங்க மனசுக்கு பதில் சொல்லணும் மிகப்பெரிய வேலை பல அரசியல் இயக்கங்கள் செய்ய தவறு எதை பல இலக்கியங்கள் செய்ய தவறியதை இந்த பேரண்டும் பெருங்கோமும் நான் உணர்ந்தேன் ஒரு தம்பி சிவபிரகாஷ் வாங்க ஒரு ஒரு போராளி போராளிங்கிறவன் வெறும் ஆயுதத்தை வச்சிருக்கவன் மட்டும் இல்லை சொல்ல சிந்தனையை வச்சுருக்கவன் கையில் சரியான கலையை இவன் தான் போராளி ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் இவருக்கு மிக முக்கியமாக இந்த படத்தினுடைய உரையாடல் அது இப்போ பொதுவாக நான் சினிமாவில் பேசுகிற முறையை மீறி நான் ரொம்ப இயல்பாக நடை எழுதுறது ஏன்னா என் படங்கள் அப்படி இந்த படம் இயல்பாக இருக்குது ஆனால் உரையாடல்கள் மட்டும் அந்த இடத்துல மனோகரா பராசக்தி சில எம்ஜிஆர் திரைப்படங்களில் வர்ற மாதிரி தான் இருக்குது ஆனால் அது அப்படி தான் இருக்கணுங்கிறத அப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அதை அப்படி செய்யலைன்னா இது போய் அவனை குத்தாது அந்த நுட்பம் அந்த படத்தில் நான் பார்த்தேன் முருகேஷ் எங்கேருங்க முருகேஷ் வந்து வாங்க வாங்க முருகேஷ் வாங்க என்ன விளையாட்டு இல்லைங்க சும்மா வருஷத்துக்கு முந்நூறு படத்தை எடுத்துகிட்டு குப்பையாக குவிச்சிட்ருக்கோம் வாங்க ஒரு இவருடைய அந்த உரையா உரையாடல்னா வசனம் வசனங்கிறது சமஸ்கிருத சொல்லுங்கள் நான் சொல்ல வஜனங்கிறத நம்ம வசனம்னு சொல்லிகிட்டு இருக்கோம் ரொம்ப முக்கியமான வேலை பண்ணியிருக்காரு அதே மாதிரி இவருக்கு துணையாக இருந்த வாங்க தினேஷ் தினேஷ் ஒரு நான் அடிப்படையில் ஒளிப்பதிவாளன் அந்த கிராஃப்ட் அந்த கலையை ஒளிப்பதிவாளனுடைய வேலை என்னென்னா நம்ம எல்லாரும் எல்லாத்தையும் பார்ப்போம் இயக்குனர் முதற்கொண்டு நீ எதை தான் பார்க்கணுன்னு அதை மட்டும் காட்டுறவங்க தான் ஒளிப்பதிவாளன் மற்றதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது அது எந்த கோணத்தில் பார்க்கணும் எவ்வளோ நேரம் பார்க்கணுன்னு காட்டுறோம் தான் ஒளிப்பதிவாளர் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு ஏன்னா நிறைய நான் எப்படி இந்த இதுக்கு இதுக்கான மேடை இல்லை அதனால் நான் வரவே கூடாதுன்னே யாரை என்னை உட்கார வச்சுங்க நீங்கள் எனக்கு நான் வரக்கூடாதுன்னு நினச்சேன் இல்லை ஏன்னா எனக்கு இந்த படத்துக்கு கொஞ்சம் தொடர்பே கிடையாது மகனாக பெற்றுட்டதால் நான் பேசக்கூடாது உண்மையிலே விஜயத்தை நல்லா பண்ணியிருக்காரு அந்த பொண்ணு ஷாலி வந்து அந்த சாராவும் ஜீவாவும் உங்களை தூங்கவே விட மாட்டாங்க அதுவும் இங்கே கோபி என்னங்க இப்படி இப்படி ஒரு நடிகைனப்பா யூயோ பாருங்க எனக்கு தமிழில் தங்க நடிகர்கள் சிறந்த நடிகர்கள் இருக்காங்க இந்தியாவிலே அவர் அவர் அருள்காசே நான் இப்போ தான் பார்க்குறேன் என்ன ஐயா எப்படி அந்த அம்மா எங்க பேர் என்ன என்னப்போங்க அந்த அம்மாவை நடிச்சோங்க சொல்லவே முடியாது நான் வந்து அழகியில் நந்தேதாஸ் எப்படி பார்த்தோம்னோ அப்படி ஒரு நடிப்பு இதில் நடிச்சிருக்க அத்தனை பேர் வினோத் உங்க ஒருத்தருக்காக பாருங்க அவர் கூப்பிடு இல்லைங்களா தம்பி படத்தினுடைய இயக்குனருடைய முக்கியமான ஒரு கருவியை அவர் கையாண்டுருக்கார் இந்த படத்தில் ரொம்ப அருமையானது எல்லாம் அவங்க ஐயா லோக்கு ஐயா அவர் எது எதுக்காக சொல்கிறேன்னா இந்த தமிழ் மண் மகிழ்ச்சி அடையும் பெருமை அடையும் அப்படியாப்பட்ட ஒரு திரைப்படம் உருவாகிருக்கு தமிழ்நாட்டில் பேரன்பும் பெருங்கோபம் இதை ஒவ்வொருத்தரும் தயவு செஞ்சு பாருங்கள் பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை சும்மா ஒன்றும் இல்லாத படத்தெல்லாம் போய்ட்டு ஐநூறு கோடி அறநூறு கோடி பார்த்து என்ன கிடச்சிது அவன் எடுத்து போயிட்டான் நடிகன் எடுத்து போயிட்டான் அது வாங்கணும் போயிட்டான் எல்லாம் போயிட்டான் அது அப்படியே தான் இருக்குது இந்த த சமூகம் மேலே வர்றதுக்கான ஒரு பெரிய வேலை என் நண்பன் ஜெயகிருஷ்ணன் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இல்லை பல இயக்குநர்களை பல இன்றைக்கு இருக்கிற திரைப்பட நடிகர்களை உருவாக்கினவர் எவ்வளோ எளிமையாக உட்காந்துருக்கார் பெரிய ஆளுவர் பெரிய வேலைகளை இருக்கார் ரொம்ப அமைதியாக செய்கிறார் எப்பவுமே நிறைய வேலைகளை செய்கிறவங்க அமைதியாக தான் இருப்பாங்க இவர் தாங்க பேசியிருக்கணும் இதை விட்டு நாங்கள் எல்லாம் பேசிட்டு உட்காந்துருக்கோம் நீங்கள் கட்டாயம் இந்த படத்தை வந்து பாருங்கள் முக்கியமாக இந்த இடத்துல நான் எப்படி சொல்கிறேன்னு தெரியலங்க இந்த படத்தினுடைய அந்த மூச்சு மூச்சு இல்லைன்னா மனுஷன் செத்து போய்டலாம் அந்த மூச்சே வந்து தான் நாங்கள் நான் அவரோடய இருக்கேன் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருந்தாலும் அவரோடய இருக்கேன் எனக்கு நான் சீக்கிரமயே அவரை பார்க்கணும் அதுக்கு காரணம் என்னன்னா அதுக்கு என்ன காரணம்னா அவர் சிம்பனி பண்றாரு எல்லாம் பண்ணிட்டாரு என்னன்னு பண்ணி முடிச்சிட்டாரு இந்த படத்தை முழுமையா புரிஞ்சு வச்சது அவர் தான் இதை எப்படி மக்கள்கிட்ட போகணுன்றத பண்ணியிருக்காரு ஒவ்வொரு காட்சியையும் தன்னுடைய இசையால அப்படி செதுக்கி கொண்டாந்துருக்கார் இந்த படம் வெற்றியில் வந்து இளையராஜாவுக்கு தான் பெருமங்கு இவங்க எல்லாரை விட